Why did Jesus say this was the greatest prophet from the time of Adam?
ஆதாமின் நாட்கள் முதற்கொண்டு இந்த யோவான் ஸ்நானகன் தான் மிகப்பெரிய தீர்க்கதரிசி என்று ஏன் சொல்ல வேண்டும்?
Jesus said that because John the Baptist had a special ministry which none of the other prophets had.
வேறு எந்த ஒரு தீர்க்கதரிசிக்கும் இல்லாத ஒரு விசேஷித்த ஊழியம் இந்த யோவான் ஸ்நானகனுக்கு உண்டாயிருந்தது.
And that was to prepare the way for Jesus Christ.
அது என்ன ஊழியம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று ஒரு வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய ஒரு ஊழியம்.
Jesus was going to come, and God sent a prophet to prepare the way for the people to receive Christ.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், ஜனங்கள் அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பணியைத்தான் இந்த தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானகன் செய்தார்.
And did he succeed?
அதிலே அவர் வெற்றி கண்டாரா?
He really succeeded.
உண்மையாலுமே வெற்றி கண்டார்.
Here is one example of that.
அதற்கு ஒரு உதாரணம் இங்கே காணப்படுகிறது.
See, John, in John's Gospel, chapter 1,
யோவான் 1ஆம் அதிகாரம்.
John was a man who preached a fiery message of repentance.
யோவான் மிகவும் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அக்னி பிழம்பான ஒரு செய்தியை பிரசங்கித்தார்.
And most people wouldn't be interested in that.
அநேக ஜனங்களுக்கு இதிலே விருப்பம் இருக்காது.
But there were a few people who were interested,
ஆனால் சொற்பமான ஜனங்கள் விருப்பமுள்ளவர்களாய் இருந்தார்கள்.
because John the Baptist preached, "Repent, for the kingdom of heaven is at hand."
பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, ஆகவே மனம் திரும்புங்கள் என்று யோவான் ஸ்நானகன் பிரசங்கித்தார்.
Why did he preach that?
ஏன் அதை பிரசங்கித்தார்?
Because for 1,500 years, the message preached on earth was a kingdom of earth.
1500 ஆண்டுகளாக இந்த ராஜ்யமானது உலகத்தின் ராஜ்யம்தான் என்கிற அடிப்படையில் தான் செய்தி பிரசங்கிக்கப்பட்டு வந்தது.
That's how God preached through people under the law.
பிரமாணத்துக்கு கீழாக இருந்த மக்களுக்கு இப்படித்தான் தேவன் பிரசங்கித்தார்.
That is, if you obey me, you'll get a land and you'll get health and you'll get money and you'll get so many earthly things.
எனக்கு கீழ்ப்படிந்தால் உனக்கு நிலம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்று பல காரியங்கள்.
And you'll overcome your enemies and you won't be in debt.
சத்துருக்களை நீங்கள் ஜெயிப்பீர்கள், கடன் வாங்க மாட்டீர்கள்.
All the earthly blessings that you can think of.
நீங்கள் என்னென்னலாம் பூமியினுடைய ஆசீர்வாதங்களை எண்ண முடியுமோ, அநேக பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள்,
You'll have many children, they'll be healthy, your farms will prosper.
உங்களுடைய நிலங்கள் அதிலே விளைச்சல் பெருகும்.
If you read from Exodus to Malachi, you'll never find one promise about heaven in the Old Testament.
யாத்திராகமம் முதல் நீங்கள் மல்கியா வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பரலோகத்தை குறித்ததான வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான வார்த்தை ஒன்று கூட இருக்காது.
Everything was over the earth.
எல்லாமே பூமிக்குரிய ரீதியிலே பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
In the Old Testament, there was no promise that you will overcome Satan. You cannot overcome Satan
பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் பிசாசை மேற்கொள்வீர்கள் என்ற வாக்குத்தத்தமே இல்லை.
because that is in the heavenlies.
ஏனென்றால் அது பரலோகத்துக்கு அடுத்த காரியங்கள்.
No, you will overcome Philistines and Canaanites and all earthly people.
நீங்களோ பூமிக்குரிய சத்துருக்களாகிய பெலிஸ்தியர், கானானியர் போன்றவர்களை தான் மேற்கொள்வீர்கள்.
And you won't have any heavenly riches, but you'll have plenty of earthly riches.
உங்களுக்கு பூமிக்குரிய ஐஸ்வர்யங்கள் தான் திரளாய் காணப்படுமே ஒழிய பரலோகத்துக்குரிய ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்கள் காணப்படாது.
You won't have any spiritual children among the Indians and the Chinese and the Japanese, but you'll have plenty of earthly children among the Jews.
ஏதோ இந்தியாவிலே, ஜப்பானிலே, சீனா தேசத்திலே உங்களுக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் அல்ல, ஆனால் உங்களுக்குள்ளேயே பூமிக்குரிய பிள்ளைகள் பெருகுவார்கள்.
Everything was earthly.
அதில் சொல்லப்பட்ட ஒவ்வொன்றுமே பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாகத்தான் இருந்தது.
100%.
100க்கு 100%.
They were facing an earthly gospel.
அவர்கள் பூமிக்குரிய ஒரு சுவிசேஷத்தை தான் சந்தித்து பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்கள்.
And John the Baptist came and said, repent.
யோவான் ஸ்நானகன் வந்து மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார்.
You know what repent means?
மனம் திரும்பு என்றால் என்ன அர்த்தம்?
That's in Tamil, that's very clear. That means turn your mind in another direction now.
மனதிலே வேறொரு திசை நோக்கி திரும்புவதுதான் தமிழிலே மிகவும் தெளிவாக இருக்கிறது.
That means you're facing the earthly things.
நீங்கள் பூமிக்குரிய காரியங்களை இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
Now the kingdom of heaven is going to be preached from now on.
இப்பொழுதிலிருந்து பரலோக ராஜ்யம் பிரசங்கிக்கப்பட போகிறது.
How many of you are interested in that?
இதிலே உங்கள் எத்தனை பேருக்கு விருப்பம்?
No longer earthly blessings.
இனிமேலும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் அல்ல.
That's why the great men under the Old Testament like David and Solomon were very rich.
ஆகவே தான் பூமிக்குரிய பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்ததான தாவீது, சாலமோன் பூமிக்குரிய ரீதியிலே ஐஸ்வர்யவான்களாய் இருந்தார்கள்.
Abraham was rich.
Abraham ஐஸ்வர்யவானாய் இருந்தான்.
Job was rich.
யோபு பெரிய பணக்காரனாய் இருந்தான்.
But the great people in this new message
ஆனால் இந்த புதிய செய்தியின் கீழாக இருக்கக்கூடிய பெரிய மக்கள்
were like Jesus and Paul and Peter. They were very poor.
இயேசு, பவுல், பேதுரு இவர்களை பார்த்தால் அவர்கள் எளியவர்களாய் இருந்தார்கள் அல்லது தரித்திரராய் இருந்தார்கள்.
And the Bible says God has chosen the poor of the world, rich in faith.
விசுவாசத்திலே ஐஸ்வர்யவான்களாகும்படி இந்த பூமியிலே தரித்திரரை தேவன் தெரிந்து கொண்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம்.
In James chapter 2.
யாக்கோபு 2ஆம் அதிகாரத்தில் அந்த வசனத்தை வாசிக்கிறோம்.
So here, now in this new kingdom, it is not rich in money, but rich in faith.
இந்த புது ராஜ்யத்திலே பணத்திலே ஐஸ்வர்யம் அல்ல, ஆனால் விசுவாசத்திலே ஐஸ்வர்யம்.
Faith is like money.
விசுவாசம் என்பது பணத்தை போல இருக்கிறது.
In the Old Testament, if you had plenty of money, you can buy so many things.
பழைய ஏற்பாட்டிலே பணம் நிறைய இருந்தால் அநேக காரியங்களை வாங்கலாம், பூமிக்குரிய காரியங்கள்.
Earthly things. Now, If you have faith, you can get a lot of heavenly things.
இப்பொழுது உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் அநேக பரத்துக்குரிய காரியங்களை நீங்கள் வாங்கலாம்.
That is the gospel that is being corrupted by a lot of preachers today.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அநேக பிரசங்கிகளாலே இவ்விதமான பிரசங்கமானது அது கெடுக்கப்பட்டு விட்டது.
They are mixing these two.
அவர்கள் இந்த இரண்டையுமே கலந்து விடுகிறார்கள்.
They say, if you have faith, you'll have the same old earthly things they had in the Old Testament.
உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் பழைய ஏற்பாட்டிலே கிடைக்கப்பட்ட பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள்.
That is never preached by Jesus or Paul or Peter.
இயேசுவோ பவுலோ பேதுருவோ இப்படி பிரசங்கிக்கவில்லை.
And you listen to all these fellows preaching it today,
இன்றைக்கு பிரசங்கிக்கக்கூடிய அந்த மக்களை எல்லாம் கேட்டு பாருங்கள்.
they'll take half the verses from the New Testament and half from the Old Testament.
பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு பாதி வசனம், புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு பாதி வசனத்தை பொருத்தி பிரசங்கிப்பார்கள்.
But John the Baptist was very radical.
ஆனால் யோவான் ஸ்நானகனோ மிகவும் தீவிரமாயிருந்தார்.
He says you've got to turn your mind away from that completely.
நீங்கள் இவ்விதமான காரியங்களை விட்டு முழுமையாக மனம் திரும்ப வேண்டும்.
So that shows that anybody whose mind is still set on money and comfort and all that can never, never, never understand fully the gospel of the kingdom of heaven.
ஆகவே இந்த பூமிக்குரிய வசதியோ சொகுசோ பணமோ இதில் யாரோ ஒருவருடைய மனம் அதிலே தங்கியிருக்குமே என்று சொன்னால் இந்த புதிய ஏற்பாட்டு செய்தியினுடைய காரியத்தை முழுமையாக விளங்கிக் கொள்ளவே முடியாது.
It's not a question of how much you earn.
எவ்வளவு நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள் என்று அது ஒரு கேள்வியே அல்ல.
Your mind, where is your mind set?
ஆனால் உங்களுடைய மனமானது எங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது?
See, a beggar earns nothing, but his mind is set on money.
ஒரு பிச்சைக்காரன் அவன் அதிகமாய் பணம் சம்பாதிப்பதில்லை, அவனுடைய மனதெல்லாம் பணத்திலேயே பதிந்திருக்கிறது.
His mind is not set on heaven.
அவனுடைய மனமானது பரத்திலே பதிக்கப்படவில்லை.
So you can be a very poor person and be earthly minded.
ஆகவே நீங்கள் மிகவும் ஏழையாய் இருந்து கொண்டும் ஆனாலும் பூமிக்குரிய சிந்தை கொண்டவர்களாக இருக்க முடியும்.
Or you may earn a good salary and still be heavenly minded.
அல்லது நீங்கள் நிறைய பணம் சம்பாதித்துக் கொண்டு நீங்கள் பரத்துக்குரிய மனம், பரத்திலே உங்கள் மனம் பதிக்கப்பட்டிருக்கலாம்.
But only you know.
ஆனால் அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
I'll tell you something.
நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
You can be married for 50 years. Your wife may still not know whether you're earthly minded or heavenly minded.
திருமணமாகி உங்களுக்கு 50 ஆண்டுகள் ஆகியிருந்தும் கூட இன்னுமா நீங்கள் பரத்துக்குரியவர்களா பூமிக்குரியவர்களா என்று உங்கள் மனைவியாலே கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கடினமான காரியம்.
But what is your mind always thinking about?
ஆனால் உங்களுடைய மனது அடிக்கடி எதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறது?
To think about the needs of your family, to get a better job, to provide for your family is very good.
உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டுமே, குடும்பத்துக்கு போதுமான சம்பளத்தை வாங்கி கொடுக்க வேண்டுமே, இந்த தேவைகளெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டுமே என்று எண்ணுவது நல்லதுதான்.
And I always encourage people, get the best job you can so that you can take care of your family, sure.
உங்களுடைய குடும்பத்தை கண்டிப்பாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக சிறந்த வேலையை தேர்வு செய்யுங்கள் என்று நான் சபை மக்களுக்கு சொல்லுகிறேன்.
But don't let your mind be set on earthly things.
ஆனால் உங்களுடைய மனதோ பூமிக்குரிய காரியங்களிலே நிலைத்திருப்பதற்கு அனுமதிக்க வேண்டாம்.
Use earthly things like a servant.
ஒரு வேலைக்காரனை போல நீங்கள் பூமிக்குரிய காரியங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
You know, like you can have a servant in your house.
உங்களுடைய வீட்டிலே வேலைக்காரன் இருக்கலாம்.
Money must be like that.
பணமும் வேலைக்காரனை போலத்தான் இருக்க வேண்டும்.
You can have 10 servants in your house.
உங்களுடைய வீட்டில் 10 வேலைக்காரர்கள் கூட இருக்கலாம்.
But don't let any of them take over the house.
ஆனால் அந்த வேலைக்காரர்களை யாருமே உங்கள் வீட்டையே எடுத்துக்கொள்வதற்கு அனுமதிக்க வேண்டாம்.
Don't let money take over your life.
அதே போல பணம் உங்களுடைய ஜீவனை எடுத்துக்கொள்வதற்கு அனுமதிக்க வேண்டாம்.
So that is what is happening to a lot of Christians today.
அநேக கிறிஸ்தவர்களுக்கு இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
But if you want the pure gospel,
உங்களுக்கு சுத்தமான சுவிசேஷம் வேண்டுமானால்
then you got to listen to what John the Baptist said. Turn your mind round completely from that old gospel.
இப்பொழுது யோவான் ஸ்நானகனுக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டும். உங்கள் மனதை முழுமையாக திருப்புங்கள்.
From the kingdom of earth to now the kingdom of heaven.
பூமிக்குரிய ராஜ்யத்தை விட்டு இப்பொழுது பரலோக ராஜ்யத்துக்கு திருப்ப வேண்டும்.
It's the heavenly things that are important now,
பரத்துக்குரிய காரியங்கள் தான் எனக்கு முக்கியமானது, பூமிக்குரிய காரியங்கள் அல்ல.
not those earthly things. Just like I said earlier, the old methods of trying to preach people fear and guilt, we got to get rid of that
பயத்தின் அடிப்படையிலே குற்ற உணர்வை உண்டாக்கி ஜனங்களை கீழ்ப்படிய வைக்கக்கூடிய பிரசங்கிக்கும் விதம் சொன்னேனே காலையிலே, அதிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுதலை பெற வேண்டும்.
and get people to have their mind set on the things above.
ஜனங்கள் எப்படியாவது தேவனுக்குரிய காரியங்களிலே மனதை வைக்க முடியாது நீங்கள் அவர்களை மாற்றிவிடுங்கள்.
So John the Baptist preached like this, and few people responded to him. Those became his disciples.
ஆகவே யோவான் ஸ்நானன் இப்படிப்பட்ட பிரசங்கத்தை செய்த பொழுது வெகு சிலரே அவனுடைய சீஷராய் மாறினார்கள்.
You know, very few people.
மிக மிக சிலர் தான் இவனுடைய சீஷராய் மாறினார்கள்.
And you know what happened to those disciples?
இந்த சீஷர்களுக்கு என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா?
Now see John chapter 1.
யோவான் 1ஆம் அதிகாரம்
When they heard, it says here in verse 29, 35, the next day John was standing with two of his disciples,
35ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷர்கள் 2 பேரும் நிற்கும் போது
and he saw Jesus walking by.
இயேசு அங்கே நடந்து போகிறதை பார்க்கிறான்.
And he said, "There's the Lamb of God."
இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்கிறான்.
So what did these two disciples do?
இந்த 2 சீஷர்களும் என்ன சொல்கிறார்கள்?
They said, "Goodbye, John. <laughs> We are going with him now."
யோவானே டாட்டா என்று சொல்லிவிட்டு இப்பொழுது இயேசுக்கு பின்னாக செல்கிறார்கள்.
John didn't hold them. "Hey, I didn't mean you should go after him."
நான் அவரை பின்னாடி போவதற்காக சொல்லவில்லை என்று சொல்லி யோவான் அவருடைய கையை பிடித்து இழுக்கவில்லை.
He was so happy.
அவன் சந்தோஷமுள்ளவனாயிருந்தார்.
It's a very beautiful word.
அருமையான ஒரு வாசகம்.
The disciples heard John the Baptist speak and they followed Jesus.
யோவான் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
If the Lord does not come before I die,
நான் மரிப்பதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து வரவில்லை என்றால்
I say that is what I want written on my tombstone.
என்னுடைய கல்லறையிலே இப்படித்தான் எழுதியிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
They heard him speak and they followed Jesus.
இவர் பிரசங்கிக்க கேட்டார்கள், அவர்கள் இயேசுவை பின்பற்றினார்கள்.
They did not follow Zac Poonen, they followed Jesus.
அவர்கள் ஜாக் பூனனை அவர்கள் பின்பற்றவில்லை, இயேசுவை பின்பற்றினார்கள்.
You must desire that in your life.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இதை விரும்ப வேண்டும்.
They heard him speak and they followed Jesus.
அவர் பேசுவதை அவர்கள் கேட்டு இயேசுவை பின்பற்றினார்கள்.
They heard her speak and they followed Jesus.
அவர்கள் கேட்டதை கேட்டு இயேசுவை பின்பற்றினார்கள்.
You can be a sister.
நீங்கள் ஒரு சகோதரியா இருக்கலாம்.
You may not preach in a pulpit,
ஒரு பிரசங்க மேடையில் நின்று ஒருவேளை பிரசங்கிக்காமல் இருக்கலாம்.
but don't you speak to other ladies?
ஆனால் நீங்கள் மற்ற சகோதரத்திலே நீங்கள் பேசுகிறீர்கள்,
You speak to your neighbors, you speak to so many people, sisters, don't you?
பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்திலே பேசுகிறீர்கள், அநேகரிடத்திலே பேசுகிறீர்கள். நீங்கள் பேசுவதில்லையா?
In fact, some people say that the women speak more than the men.
சிலர் என்ன சொல்லுகிறார்கள், ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் அதிகமாக பேசுகிறார்களாம்.
I hope when people hear you speak, they will follow Jesus.
நீங்கள் பேசுவதை ஜனங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் இயேசுவை பின்பற்றுகிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
Never forget this phrase, John 1:37.
யோவான் 1ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை ஒரு காலம் மறந்துவிட வேண்டாம்.
Make it the desire of your life.
உன்னுடைய வாழ்க்கையின் வாஞ்சையாய் மாற்றிக்கொள்ளுங்கள்.
They heard him speak and they followed Jesus.
அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சிஷ்யரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
I pray that will happen every time I speak.
நான் பேசும் பொழுதெல்லாம் இது நடக்க வேண்டும் என்று நான் விரும்பி ஜெபிக்கிறேன்.
Not only in a pulpit,
பிரசங்கத்தின் மேடையிலிருந்து மட்டுமல்ல,
but also in private conversation.
தனிப்பட்ட உரையாடல்களிலே பேசும் பொழுதும் கூட நான் ஜனங்களிடத்திலே பேசுகிறேன், சில வாலிபர்களிடத்திலே பேசுகிறேன்.
I speak to people. If I speak to some young person, I hope he will hear me speak and follow Jesus better.
நான் பேசுகிறதை அவர்கள் கேட்டு இயேசுவை இன்னும் திறமையாய் பின்பற்றுகிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
Because I hope he sees something of Jesus in my life so that he can follow Jesus, not me.
என்னுடைய வாழ்க்கையில இயேசுனுடைய வாழ்க்கையை ஏதோ ஒன்றை பார்க்கிறபடினாலே அவர்கள் இயேசுவை பின்பற்ற வேண்டும்.
That should be your longing. That's my longing.
இது என்னுடைய பாரமாக இருக்கிறது, உங்களுடைய பாரமாக மாற வேண்டும்.
I, with all my heart, that is my longing.
என்னுடைய முழு இருதயத்தோடு கூட சொல்லுகிறேன், இதுதான் என்னுடைய விருப்பம், வாஞ்சை.
They heard him speak and they followed Jesus.
அவர் பேசுகிறதை அவர்கள் கேட்டு இயேசுவை பின்பற்றினார்கள்.
So that's how John the Baptist was so happy. Oh, some more of my disciples have gone there. Wonderful.
ஓ, இன்னும் கொஞ்சம் என்னுடைய சிஷ்யர்கள் இயேசுக்கு பின்பற்றி இயேசுக்கு பின்னாக சென்று விட்டார்களா, நல்லது.
I had a 30, 40 some time ago. Now I've only got about 15.
எனக்கு இதுக்கு முன்பாக 30-40 சிஷ்யர்கள் இருந்தாலும் இப்போது 15 பேர் தான் இருக்கிறார்கள்.
And after some days, it's only 5.
இன்னும் கொஞ்ச நாட்கள் சென்ற உடனே 5 பேர் தான் இருப்பார்கள்.
Where have they gone?
எங்கே சென்று விட்டார்கள்?
They're all following Jesus now.
அவர் எல்லாரும் இப்பொழுது இயேசுவை பின்பற்றுகிறார்கள்.
But one of these 4 or 5 people who were left,
ஆனால் இப்பொழுது இந்த 4-5 பேர்களிலே விட்டு போன 4-5 பேரில் ஒருவர்,
they were a bit concerned.
அவர்களுக்கு கொஞ்சம் உள்ளத்திலே கலக்கம் வந்துவிட்டது.
So one of them came to John the Baptist
அதிலே ஒரு சிஷ்யர் இயேசு யோவான் ஸ்நானகத்திலே வருகிறார்.
in chapter 3, verse 26.
3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
He came to John and said,
யோவானிடத்திலே வந்து, Rabi,
Rabbi, that man about whom you witnessed near John,
நீ சாட்சி சொன்னீரே, அந்த யோர்தானுக்கு அக்கறையில் ஒரு இருந்தாரே,
he's also baptizing and a lot of people are going to him now, not to you.
அவரும் ஞானஸ்நானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்திலே போகிறார்கள், உங்களிடத்திலே வருவதில்லையே.
Our group is becoming smaller
இப்பொழுது நம்முடைய குழுவானது இப்பொழுது குறைந்து கொண்டே வருகிறதே,
and his group is becoming bigger.
அவருடைய குழுவோ இப்பொழுது பெரிதாகி கொண்டே போகிறதே.
What did John say?
யோவான் என்ன சொன்னார்?
Verse 27, a man can receive nothing unless it's given him from heaven.
பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லுகிறார்.
You heard me say, I'm not the Christ. I was sent before him.
நான் கிறிஸ்துவல்ல, அவருக்கு முன்பாக அனுப்பப்பட்டவன் என்று நான் சொன்னதற்கு நீங்கள் தான் சாட்சிகள்.
He is the bridegroom.
அவர்தான் மணவாளன்.
I'm only a friend, verse 29.
29ஆம் வசனத்தில் நான் அவருக்கு தோழன்தான்.
And you know, the bride may be talking to the friend of the bridegroom before the bride wedding starts.
திருமணம் ஆரம்பிப்பதற்கு சற்று முன்னதாக வரைக்கும் அந்த மணவாளன் தோழனோடு கூட பேசிக் கொண்டிருப்பான்.
No, the bride is talking to a friend of the bridegroom.
மணவாளன் மணவாட்டினுடைய சிநேகிதனிடத்திலே, மணவாட்டி மணவாளனுடைய சிநேகிதனிடத்திலே பேசிக் கொண்டிருப்பான்.
No, the bride, yeah, wedding is not started yet.
இன்னுமாய் திருமணம் நடக்கவில்லை.
So here is the bride talking to the friend of the bridegroom.
இங்கே இப்பொழுது மணவாட்டி மணவாளனுடைய நண்பனோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.
And then the bridegroom comes.
இப்பொழுது மணவாளன் வருகிறார்.
What should the bride do?
இப்பொழுது மணவாட்டி என்ன செய்ய வேண்டும்?
Supposing you're the bridegroom, what do you want the bride to do?
நீங்கள் தான் மாப்பிள்ளை என்று வைத்துக் கொள்ளுங்கள். பெண் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? மாப்பிள்ளை வரும்பொழுது பெண் என்ன செய்ய வேண்டும்?
She should, my bridegroom has come. Goodbye, I'm going.
இப்பொழுது உங்களுடைய நண்பனிடத்திலே மாப்பிள்ளை வந்து விட்டார், ஆகவே டாட்டா என்று சொல்லிவிட்டு இப்பொழுது பெண் உங்களிடத்திலே வந்துவிட வேண்டும்.
But if the friend holds on to her, no, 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 don't go, I'll come here. <laughs>
ஆனால் அந்த நண்பனோ உங்களை கையை பிடித்து விட்டு பெண் நீ போகக்கூடாது என்று சொல்லி பிடித்து கொண்டால்
Then he is a crook, he's a deceiver.
அவன் அப்பொழுது ஏமாற்றுக்காரன், வஞ்சகன் என்று நாம் சொல்லலாம்.
Some preachers are like that.
சில பிரசங்கியார்கள் இப்படி இருக்கிறார்கள்.
They don't want people to be connected to Jesus.
இயேசுவோடு கூட ஜனங்கள் தொடர்புடையவர்களாய் மாற வேண்டும் என்று இவர்களுக்கு விருப்பமில்லை.
Some pastors are like that.
சில பாஸ்டர்மார்கள் அப்படி இருக்கிறார்கள்.
Ah, brother, you want to find the will of God? Come to me. I'll find God's will.
நீங்கள் தேவ சித்தம் கண்டுபிடிக்க வேண்டுமா? என்னிடத்திலே வாருங்கள், நான் கண்டுபிடித்து சொல்கிறேன் என்று சொல்லுவார்கள்.
You can't go directly to Jesus. Come.
நீங்கள் நேரடியாக இயேசுவிடத்திலே போக முடியாது.
What a deception.
எவ்வளவு ஏமாற்றத்தனம்!
John the Baptist was not like that.
யோவான் ஸ்நானகன் அப்படிப்பட்டவராய் இல்லை.
He said, I'm only a friend of the bridegroom.
நான் மணவாளனுக்கு தோழன்.
The bride was talking to me.
மணவாட்டி என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
Now the bridegroom has come and they're all going after him.
இப்பொழுது மணவாளன் வந்து விட்டார். எல்லாரும் அவர் பின்னாக போகிறார்கள்.
Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
The last part of verse 20, and I'm so excited, my joy has become full.
இப்பொழுது நான் சந்தோஷப்படுகிறேன், சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று என்று 29ஆம் வசனம் கடைசியிலே சொல்கிறார்.
I was so excited. I was so excited, verse 29, when I heard the bridegroom's voice.
மணவாளனுடைய சத்தத்தை கேட்ட பொழுது நான் சந்தோஷப்படுகிறேன்.
I was just talking to her so that she doesn't run after some other man. That's why I was talking to her till the bridegroom comes.
மணவாளன் வரை வரைக்கும் மணவாட்டி வேறு யார் பின்னாக போய்விடக்கூடாது. ஆகவே தான் நான் மணவாட்டியோடு கூட பேசிக் கொண்டிருந்தேன்.
Now I hear the bridegroom's voice, I'm so happy. Yeah, please go.
இப்பொழுது மணவாளனுடைய சத்தம் கேட்கிறது, ஆகவே தயவு செய்து போங்கள்.
They heard him speak and they followed Jesus.
அவர் பேசுகிறதை அவர்கள் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
That is the best preacher, best elder brother in the whole world.
இவர்தான் முழு உலகத்திலேயும் சிறந்த மூப்பர், சிறந்த பிரசங்கியார்.
Do you want to be like that?
நீங்கள் அப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா?
Where nobody follows you,
யாருமே உங்களை பின்பற்ற வேண்டாம்.
You know, you're not popular.
நீங்கள் பிரபலமாகவில்லை என்றால் பரவாயில்லை,
You connect everybody to Jesus.
எல்லாரையும் இயேசுவோடு கூட தொடர்பு படுத்தி விடுகிறீர்கள்.
You don't want anybody to follow you.
யாருமே உங்களை பின்பற்ற வேண்டும் என்று உங்களுக்கு விருப்பம் இல்லை.
And people who are consulting you, consulting you, consulting you, now they have stopped consulting you. They have started going directly to Jesus. Are you excited?
இதுவரை உங்களையே வந்து ஆலோசனை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், உங்களிடத்திலேயே வந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நிறுத்திவிட்டு இயேசுவண்டை போய்விட்டார்கள். இதை குறித்து உங்களுக்கு சந்தோஷமா?
Definitely. That means they have grown up.
கண்டிப்பாக. அப்படி என்றால் அவர்கள் வளர்ந்து விட்டார்கள்.
Do you desire that for your flock in your churches?
உங்களுடைய சபைகளிலே இருக்கக்கூடிய மந்தையை குறித்து இப்படிப்பட்ட விருப்பம் உங்களுக்கு இருக்கிறதா?
And he said, verse 30, he must increase and I must decrease.
அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று 30ஆம் வசனத்திலே சொல்கிறார்.
I'll tell you a little secret.
ஒரு சிறு ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
If you want Jesus to increase in your church, you decide, I must decrease.
இயேசு உங்கள் சபையிலே பெருக வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? நான் சிறுக வேண்டும்.